அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல திருவிளையாடல் புராணத்தின் இரண்டாவது பகுதியை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். திருவிளையாடல் புராணம். இதன் ஆசிரியர் பரஞ்சோதியார். சிவபெருமானின் திருவிளையாடல்களை தொகுத்து கூறும் நூல் திருவிளையாடல் புராணம். பல்வேறு திருவிளையாடல் புராணங்கள் இருப்பினும் இதுவே சிறப்பாக கருதப்படுகிறது. இந்நூல் வடமொழியில் அமைந்துள்ள ஹாலசிய மகாத்மியத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. இலக்கிய நயமும் கற்போரை ஈர்க்கும் தன்மையும் கொண்டது. அளவிலும் பெரியது. காப்பிய இலக்கணங்கள் பொருந்தியது. ஆயின் இதில் கூறப்படும் கதைகள் வெறும் புராணங்களே, ஏற்புடைத்தன்று. எல்லாம் சிறப்பானது. ஆனா இது எல்லாமே கதைகள் தான், கற்பனை தான் அப்படிங்கிறதை நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. பரஞ்சோதி முனிவருக்கு முன்பு பெரும்பற்ற புலியூர் நம்பி திருவிளையாடல் புராணம் எழுதினார். ஆயின் பரஞ்சோதியின் திருவிளையாடல் புராணம் வெளிவந்ததும் அதன் சிறப்பால் முன்னது முடங்கி விட்டது, மதிப்பற்று போய்விட்டது எனலாம். பரஞ்சோதி முனிவர் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என்று 3 காண்டங்களாகவும் 65 படலங்களாகவும் பகுத்துள்ளார். திருவிளையாடல் புராணத்தோட அமைப்பு அப்படின்னு பாக்குறப்போ 3 காண்டங்கள், 65 படலங்கள், 3363 பாடல்களாக இடம்பெற்றிருக்கு. 3 காண்டங்களுமே மதுரையை பெயராக கொண்டன. மதுரையினாலும் கூடல்னாலும் திரு ஆலவாய் அப்படின்னாலும் மதுரைக்கான பெயர்கள் தான். இவரது காலம் அப்படின்னு பார்க்குறப்ப 17ஆம் நூற்றாண்டு. இன்று ஆராய்ச்சி கட்டுரை எழுதுவோர் முடிவுரையில் முன் கூறிய பகுதிகளை சுருக்கி தருதல் இயல்பு. இம்முறையை பரஞ்சோதி முனிவர் தனது புராணத்தை பாடி முடிக்கும் போது அமைத்துள்ளார். பதிகமா வச்சிருக்கார். இவ்வுத்தி வேறு எந்த காப்பியத்திலும் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த இலக்கிய வரலாறு திருவிளையாடல் புராணம் குறித்து சொல்லுது பாருங்களேன். புராணம் என்றால் வரலாறு என்று பொருள். சிவபெருமானின் திருவிளையாடல்களை பற்றி கூறும் நூல் திருவிளையாடல் புராணம். இறைவனின் திருவிளையாடல்களை பற்றி முதன் முதலில் கூறிய நூல்கள் கல்லாடம், சுந்தரபாண்டியம். இந்த 2 நூல்கள் தான். கல்லாடத்தின் ஆசிரியர் கல்லாடர். கல்லாடம் எழுதப்பட்டது 11ஆம் நூற்றாண்டு. கல்லாடம் கற்றவனோடு மல்லாடாதே என்பது பழமொழி. கொஞ்சம் கடினமான நூல் அது. முதன் முதலில் 13ஆம் நூற்றாண்டுல திருவிளையாடல் புராணம் பாடியவர் பெரும்பற்ற புலியூர் நம்பி. பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணத்துக்கு அப்புறம் அதோட பெருமை கருதி இந்த முன்னாய நூல் வந்து முடங்கி போயிருச்சு, வெளியில வராமலே போயிருச்சு அப்படிங்கிறாங்க. இவர் பாடிய திருவிளையாடல் புராணம் திரு ஆலவாய் உடையார் திருவிளையாடல் புராணம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த திருவிளையாடல் புராணம் எழுதியவர் தான் பரஞ்சோதி முனிவர். இவர் ஊர் திருமறைக்காடு என்று வேதாரண்யம் என்று அழைக்கப்படுகின்றது. காலம் 16ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க, அங்க 17ஆம் நூற்றாண்டுறாங்க, இங்க 17ஆம் நூற்றாண்டு. காலத்துல கொஞ்சம் முரண்பாடு இருக்கு. பரஞ்சோதியின் திருவிளையாடல் புராணமே புகழ்பெற்றது. அதற்கு முன்பாகவும் நிறைய திருவிளையாடல் புராணங்கள் வந்திருந்தாலும் இதுதான் சிறப்பானது அப்படிங்கிறாங்க. பரஞ்சோதி திருவிளையாடல் என்றே அழைக்கப்படுகிறது. அவ்வளவு சிறப்பானது இந்த நூல். இது சொக்கர் சோமசுந்தர பெருமானின் 64 திருவிளையாடலை கூறுகிறது.
சொக்கநாதர் கோவில்ல தான் இந்த நூலும் அரங்கேற்றப்படுது. பரஞ்சோதியின் திருவிளையாடல் புராணம் 3 காண்டம், மதுரை, கூடல், திருவாலவாய், 68 படலம், 3363 பாடல்களை கொண்டது. இப்புராணங்கள் ஆலசிய மாத்மியம் என்ற வடமொழி நூலின் தழுவல்கள் அப்படிங்கிறாங்க. மேற்கோள்கள் அப்படின்னு பாக்குறப்ப, கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு ஆய்ந்து பன்னுறத் தெரிந்தாய்ந்து இப்பசுந்தமிழ் ஏனை மண்ணிடை சில இலக்கண வரம்பிலா மொழி போல் என்னிட படங்கிடந்ததா என்னவும் படுமோ என்று பரஞ்சோதியின் பாடல் சங்கம் குறித்தும் தமிழின் ஏற்றம் குறித்தும் கூறுகிறது. சிவபெருமானே சங்கத்தில் அமர்ந்து தமிழை ஆய்ந்தார் அப்படின்னா அந்த மொழி எவ்வளவு சிறப்பான மொழியா இருக்கும். அதனை அந்த மண்ணில் பிறந்த மற்ற மொழிகளோட ஒப்பிட்டு பேசலாமா அப்படின்னு சொல்லி பரஞ்சோதியார் கேட்கிற பாங்கிலிருந்து தமிழ் மீது அவருக்கு இருந்த பற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்த இலக்கிய வரலாறு திருவிளையாடல் புராணம் குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இதன் ஆசிரியர் பரஞ்சோதியார் ஆவார். மதுரை சொக்கநாத பெருமானாகிய சிவபெருமானின் திருவிளையாடல்களை தொகுத்து இந்நூல் கூறுகின்றது. இறைவனின் திருவிளையாடல்களை கூறும் திருவிளையாடல் புராணங்கள் பல இருப்பினும் இதுவே சிறப்பானதாக கருதப்படுகிறது. பரஞ்சோதி முனிவருக்கு முன்பு பெரும்பற்ற புலியூர் நம்பி திருவிளையாடல் புராணம் எழுதினார். இதற்பின் வேம்பத்தூரார் திருவிளையாடல் புராணம் எழுதினார். அப்ப பரஞ்சோதிக்கு முன்னும் திருவிளையாடல் புராணங்கள் எழுதப்பட்டிருக்கு, பரஞ்சோதிக்கு பின்னும் எழுதப்பட்டிருக்கு. இருப்பினும் இவையெல்லாம் பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் வெளிவந்ததும் அதன் சிறப்பு காரணமாக பெரும்பற்ற புலியூர் நம்பியின் திருவிளையாடல் புராணம் உள்ளிட்டவை அனைத்தும் மதிப்பற்று போய்விட்டன. எல்லா திருவிளையாடல் புராணங்களும் அப்படியே பின்னால போயிருச்சு. முன் வரிசையில வந்து நின்னது பரஞ்சோதியோடது மட்டும்தான். திருவிளையாடல் புராண நூல்கள் 56 ஆகும். மொத்தம் 56 திருவிளையாடல் புராண நூல்கள் இருக்கான். ஆயினும் பரஞ்சோதி முனிவர் எழுதிய திருவிளையாடல் புராணம் மட்டுமே புகழ்பெற்று விளங்குகின்றது. இந்நூல் மதுரையில் சிவபெருமான் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களை எடுத்து உரைக்கின்றது. அதுதான் 64 படலம் அப்படின்னு சொல்லி. பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் வடமொழியில் அமைந்துள்ள ஆலசிய மகாத்மியத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திருவிளையாடல் புராணம் அளவில் பெரியது, காப்பிய இலக்கணங்கள் பொருந்தியது. ஆயினும் இதில் கூறப்படும் கதைகள் வெறும் புராண கதைகளே அப்படிங்கிறாங்க. பரஞ்சோதியாரின் திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திரு ஆலவாய் காண்டம் என்ற 3 காண்டங்களையும் 3363 பாடல்களையும் கொண்டுள்ளது. இதில் இடம்பெற்றுள்ள 3 காண்டங்களும் மதுரை நகரின் பெயரினை கொண்டுள்ளது நோக்கத்தக்கது. இந்த செய்திகள் எல்லாத்தையும் அந்த கடந்த இலக்கிய வரலாறை நம்ம பார்த்தோம். இத்திருவிளையாடல் புராணத்தின் காலம் 17ஆம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் தனது புராணத்தை முடிக்கும் போது இன்றைய ஆய்வாளர்களைப் போன்று முற்கூறிய பகுதிகளை சுருக்கி தந்து முடித்துள்ளார். இவ்வுத்தி வேறு எந்த காப்பியத்திலும் இடம்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த இலக்கிய வரலாறு பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் தொன்மம் எவ்வளவு பழமையானது. திருவிளையாடல் புராணங்கள் பற்றி 6 தொன்மங்கள் இருந்தாலும் பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடல் புராணம் மட்டுமே மக்களிடம் செல்வாக்கு பெற்றுள்ளது. காரணம் நூலின் இனிமையும் எளிமையும், அதுதான் ரொம்ப சிறப்பா இருக்கு. திருவிளையாடல் புராணத்தில் கூடற்காண்டத்தில் பன்றிக்குட்டிக்கு முளை கொடுத்த படலம், கரிக்குருவிக்கு உபதேசித்த படலம், நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் என்ற 3 படலங்களும் கொல்லாமை நெறியை வலியுறுத்துகின்றன. இதன் மூலம் பிற உயிர் நலம் பேணலும் வினை கொள்கையும் எடுத்துரைக்கப்படுகின்றது. திருவிளையாடல் புராணத்துல இந்த கூடற்காண்டத்துல இந்த செய்திகள்லாம் இருக்கான். எல்லா உயிர்களையும் பேணக்கூடிய அந்த பாங்கு இருக்கு அப்படிங்கிறாங்க.
3 காண்டங்கள், 3363 பாடல்கள். இவற்றுள் பரஞ்சோதியாரின் பக்தி சுவைக்கும் மேலாக தமிழ்ச்சுவையும் மிஞ்சி நிற்கின்றது. இதனை தொண்டர் நாதனை தூதிடை விடுத்ததும் முதலை உண்ட பாலனை அழைத்ததும் எலும்பு பெண்ணுருவாகி கண்டதும் மறை கதவினை திறந்ததும் கன்னி தண்டமிழ் சொல்லோ மறுபுல சொற்களோ சாற்றீர். தமிழ் சொல்லுக்கு இணையான சொல்ல இருக்க முடியுமான்னு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் வாழ்க்கை வரலாறு நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் தொகுத்து சொல்றாரு. இவர்கள் மூவரும் இறைவனை மண்ணுலகிற்கு அளித்தது, இறைவனோடு இரண்டர கலந்தது தங்களது தமிழினால் மட்டுமே அப்படின்னு சொல்லி தனது தமிழ் பற்றை பரஞ்சோதி முனிவர் இங்கே வெளிப்படுத்துறாரு. அடுத்த இலக்கிய வரலாறு திருவிளையாடல் புராணம் குறித்து சொல்லுது. தலப்புராணங்கள் மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் என்பனவற்றின் பெருமைகளை இறைவன் புகழோடு சேர்ந்து வர்ணிக்கும். உரைநடையில் ஏறத்தாழ 4000 தலபுராணங்களும் செய்யுளில் 382 தலபுராணங்களும் உள்ளன என்பார் வே. இரா. மாதவன் அவர்கள். திருவிளையாடல் புராணங்கள் தலப்புராணங்களுள் புகழ்பெற்றவை. மதுரையில் சிவன் நடத்திய திருவிளையாடல்களின் தொகுப்பாக இவை விளங்குகின்றன. மதுரை திருவிளையாடல்களை திருவிளையாடல் புராணம் என தலைப்பிட்டு வேம்பத்தூரார், பெரும்பற்ற புலியூர் நம்பி, பரஞ்சோதி ஆகியோர் இயற்றியுள்ளனர். இத்திருவிளையாடல் கதைகளின் மூலம் கல்லாடம், சுந்தரபாண்டியம் ஆகியவற்றில் காணப்படுகின்றன. இந்த கதைகளோட மூலம் எங்க இருக்குன்னா கல்லாடத்திலையும் சுந்தரபாண்டியத்திலையும் இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு இலக்கிய வரலாறு பார்த்தா கிட்டத்தட்ட 56 திருவிளையாடல் புராணங்கள் இருக்கு. இருந்தாலும் பரஞ்சோதியார் எழுதியது சிறப்பு. மதுரை திருவிளையாடல்களை தழுவி காலசிய மகாபுராணம் என்ற வடமொழி புராணம் தோன்றியது. பெரும்பற்ற புலியூர் நம்பி இயற்றிய திருவிளையாடல் புராணம் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பரஞ்சோதி திருவிளையாடல் புராணம் பிற திருவிளையாடல் புராணங்களை விட சிறந்தது என்பர். பரஞ்சோதியார் 16ஆம். இந்நூலின் பாடல்கள் 3364, படலங்கள் 64, காண்டங்கள் 3, இங்க 4ன்னு கொடுத்திருக்காங்க, 3 தான். இதில் சிவனின் 64 திருவிளையாடல்கள் சுட்டப்பட்டுள்ளன. இந்நூல் பெருங்காப்பிய பண்பு வாய்ந்தது. இசை பற்றிய குறிப்புகள், அணிவகைகள், நவரத்னங்களின் தன்மை, வையையின் செழுமை, சைவ சித்தாந்தம், சோதிட குறிப்புகள் ஆகியவை இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. பிட்டுக்கு மண் சுமந்த கதையில் வரும் ஒரு பாடல் பாருங்க. வெட்டுவார் மண்ணை முடிமேல் வைப்பார் வாரம் என கொட்டுவார் குறைத்தெருத்து கொடு போவார் சுமடு வீழ தட்டுவார் சுமையிறக்கி எடுத்தணைவார் தலைப்படிய கட்டுவாருடன் சுமந்து கொடுபோய் கரை சொரிவார். அந்த வைகை கரையை எப்படி உயர்த்தி கட்டினாங்க அப்படிங்கிற சரி எவ்வளவு அருமையா, எவ்வளவு சந்தத்தோட, எதுகையோட எவ்வளவு அருமையா பொருத்தி பாடியிருக்கிறார். இத்தகைய சிறப்புமிக்க திருவிளையாடல் புராணம் மாதிரி நிறைய புராணங்கள் குறித்த செய்திகள் கீழே கொடுத்திருக்காங்க. நமக்கு பாடப்பகுதியில் அது இல்லாததுனால நம்ம இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். இத்துடன் திருவிளையாடல் புராணம் குறித்த செய்திகள் நிறைவடைகிறது. இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.